Baby potatoes வச்சு இன்னைக்கு ஒரு பொரியல் பார்க்கலாம். கர்ட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க அந்த பொரியல். நான் வந்து டிபார்ட்மெண்ட்டில் வாங்கினதுனால இந்த பேக்கோட கொடுத்துட்டாங்க. இந்த மார்க்கெட்லலாம் பொறுக்கி எடுக்கலாம், பட் டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பேக்கோட வாங்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி கிழங்கு நல்ல கண்டிஷனில் இருக்காது. என்ன பண்ணுறது, இதெல்லாம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இல்லையா? நீங்கள் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். வெங்காயத்துலேருந்து எல்லாமே நான் வந்து மேக்ஸிமம், பட் ஆனால் வெங்காயம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் மார்க்கெட்டில் தான் வாங்கிக்கிறது, பெரிய உருளைக்கிழங்கு உட்பட. இந்த மாதிரி பேபி பொட்டேட்டோஸ் வந்து லோக்கல் மார்க்கெட்டில் அவைலபிள் இல்லை, டிபார்ட்மெண்ட்டில் பார்க்குறோங்கும் போது டக்குன்னு வாங்கிக்கிறது. இல்லைன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்ம மார்க்கெட்டில் போய் ஒவ்வொரு பொருளை பார்த்து எடுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பைசா சேவ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ பச்சை ஓடி இருக்கிறது, கொஞ்சம் டேமேஜ் ஆன கிழங்கு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல கிழங்குகளை எடுத்து ஒரு குக்கரில் போட்டு உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5-6 விசில் வச்சு எடுத்தேங்க. நீங்கள் உருளைக்கிழங்கை பார்த்தாலே தெரியும் ரொம்ப குக் ஆகலை, கரெக்டாக குக் ஆகிருக்கு. அதனால தான் தோல் இப்படி உரியுது. அதே மாதிரி ஒவ்வொரு கிழங்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். இது நல்ல உருளைக்கிழங்க சமைக்கிறவங்களுக்கும் சாப்பிட்றவங்களுக்கும் தெரியும். சில கிழங்கு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும் வேக வச்சோம், பெரிய கிழங்கே சொல்கிறேன், அது டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. சில கிழங்கு நல்லா மாவு மாதிரி வரும், குக் பண்ணால் அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து கம்மியாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கட்லெட்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த பேபி பொட்டேட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்குங்க, மாவு மாதிரியும் இருக்காது, பிசு பிசுப்பும் இருக்காது, அந்த கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற ஃபீல் வந்து இருக்கும். ஸோ அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்லெட்டுக்கோ இல்லை நம்ம என்னது அது பூரிக்கிழங்கு மசாலுக்கோ அதுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதில் அந்த மாவுத்தன்மை வந்து ரொம்ப கம்மி. ஸோ இதை வந்து இந்த மாதிரி பொரியலாக நிறைய டைப்பில் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நல்லா பாயில் பண்ணிட்டு அது அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம மசிச்சோன்னா மசிஞ்சிரும். பட் ஆனால் அந்த சங்க் சங்காக பீஸ் பீஸாக பொரியல் மாதிரி கிடைக்காதுங்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணுறேன். பத்தாதுக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறோம், நீங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கணும், அதனால கொஞ்சம் க்ரியேட்டிவாக டைம் எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது உண்டு. நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பவுலில் போட்டு ரெண்டு அப்படியே அங்கேயும் இங்கேயுமா அங்கேயும் இங்கேயுமா குத்துங்க. ஆனால் ஒரு கான்செப்ட் என்னன்னா ரொம்ப மசிச்சிடக்கூடாது, பீசஸ் வந்து நல்லா நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் பொரியல் நல்லாயிருக்கும். நல்லா தாராளமாக கோகோனட் ஆயில் ஊற்றிட்டு அந்த கோகோனட் ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சீரகம், சோம்பு, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு அதை நல்லா சாட்டையாக விட்டுருங்க. நான் இன்னைக்கு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேஸ்ட் அயன் பேனு. அயன் பாத்திரங்களில் சமைக்கும் போது இன்பில்ட்டாகவே நம்மளோட ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் இருக்கும். அதை சாப்பிடும் போது நமக்கும் கிடைக்கும். அயன் டெஃபிஷியன்சிலாம் இருந்ததுன்னா இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணி பாருங்க, ஸ்லோவாக உங்களுக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி ப்ராப்ளம் வந்து சரியாகும். எனக்கு ஆயிருக்கு, உங்களுக்கும் நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே பச்சை மிளகாயில் குண்டு மிளகா போடக்கூடாது, இந்த நீட்டு நீட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகா வந்து காரமே இருக்காது, லைட்டாக தான் காரம் இருக்கும். ஸோ அதனால அந்த மிளகாவை நல்லா கீறி போட்டு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி அரைச்சது இருந்தது கூட மல்லித்தலையும் வச்சு பிரியாணிக்கு ஒன்று அரைச்சிருந்தோம். அதனால நான் அதை ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் இல்லை அப்படின்னா இஞ்சியும் பூண்டையும் நல்லா தட்டிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா பொறுமையாக வணக்கி கொடுங்க. அப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் சிலவங்க பொட்டேட்டோலாம் போட்டதுக்கப்புறம் போடுவாங்க. பட் நான் அப்படி பண்ண மாட்டேன். அந்த எண்ணெய்ங்களோடய நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரண்ட்டான கலர் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மஞ்சளோட பச்சை வாசனை, இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, பீசஸ் பீசஸாக வர்ற மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மாவு மாதிரி ஆகாமல் நல்லா பீசஸாக கிடைக்கிற மாதிரி இருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு அந்த மசாலா, உப்பு, காரம் எல்லாம் கோட் பண்ணுற மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். உப்பு பத்தலைங்கிறதுனால ஃபைனலாக கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வேணும்னா நல்லா கொத்தமல்லி தழைலாம் போட்டு பெரட்டி இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது அப்படியே தயிர் சாதத்துக்கு அந்த ஒரு குட்டி மிளகா பீஸோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணுங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரி பொரியல் பண்ணுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமாக பேபி பொட்டேட்டோஸில் இதை பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. நார்மல் பொட்டேட்டோட பேபி பொட்டேட்டோக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு. பொட்டேட்டோ விரும்பிகளா இருந்தீங்கன்னா நான் சொல்கிற டிஃப்ரென்ஸை உங்களால் ஃபீல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பேபி பொட்டேட்டோ கிடைச்சதுன்னா இந்த மாதிரி ஒருக்கா பண்ணி பாருங்க.